இருக்கட்டும், இயற்கை சீற்றமா இருக்கட்டும், பூரா மக்களையும் அடிச்சுட்டு போகாம என்ன பண்ணும்? கடவுளே இல்ல, பூரா பேருக்கும் இப்படி உயிர் போகுது அப்படின்னு சொல்ல வேண்டியது.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் ஆதித்யனே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இது எந்த மாதிரி பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடியனோட கம்யூனிட்டி இதுல நான் கொடுத்திருந்தேன். ஆன்மீக சம்பந்தமா நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அடியேன் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அதுல நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. அதுல ஒரு அஞ்சு கேள்விகள் வந்து அடியேன் தேர்வு செய்து அதற்கு பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு கேள்விகளுக்கு அடியேன் பதில் கொடுக்குறேன். பாக்கி மூன்று கேள்விகளுக்கு அடுத்தடுத்த பதிவுல கொடுக்குறேன். முதல் பதிவு யாரு கேட்டிருக்கா என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இயற்கை சீற்றத்தால் ஏன் மக்கள் இறக்கிறார்கள்? ஏன் நல்லவர்களுக்கும் இந்த நிலைமை? சரண்யா, சென்னை. அவங்க வந்து கேட்டிருக்காங்க, இயற்கை சீற்றங்களால மக்கள் ஏன் இறக்குறாங்க, நல்லவங்களும் சேர்த்து அந்த இயற்கை அடிச்சுட்டு போகுதே, அவங்களும் பாதிக்கப்படுறாங்களே, அது எதனால அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா, நான் வந்து முதல்ல ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க. விசிராந்தையார் அப்படின்னு ஒரு புலவர் இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வயசு ஆனாலும் தாடி முடி நரைக்கவே இல்லை. அப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அப்போ போய் ஒருத்தர் கேட்கிறாரு, ஆஹ் என்னையா உங்களுக்கு மட்டும் இவ்வளவு வயசாயிடுச்சு, ஏன் உங்க தாடி முடியெல்லாம் நினைக்கல, கற்பாவே இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அந்த புலவர் சொல்றாராம், என் நாட்டை ஆளும் மன்னன் முறையல்லாதன செய்யான், மாறி மும்மாறி பொழிகிறது, அதனால் என் நாட்டு மக்கள் இன்புற்றிருக்கிறார்கள், நானும் இன்புற்றிருக்கிறேன், அதனால் என் தலைமுடி நரைக்கவில்லை அப்படிங்கிறாரு. அதாவது இது இதுக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்த அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து இவங்க கேட்ட கேள்விக்குள்ள நம்ம வருவோம். இப்போ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர்ல ஒரு சுனாமி வருது, இல்லை மழை வருது, வெள்ளம் அடிச்சுட்டு போகுது, உயிர் நிறைய சேதமாகுது. ஆஹ் அதுல நல்லா தர்மம் பண்ணவங்க, அதுக்கப்புறம் கோவில் கோவில்னு சாமின்னு கும்பிட்டவங்க, ஒரு நூறு பேர்ல ஒரு நாற்பது பேர் இருக்காங்க, அறுபது பேர் கெடு செயல் செஞ்சவங்க இருக்காங்க. பார்த்தா மொத்தமா நூறு பேரையும் தூக்கிட்டு போயிருது. அப்ப நாங்களாம் எதுக்கு தர்மமா வாழணும், எங்களுக்கெல்லாம் இது இல்லையா அது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே கேள்வியை தான் சென்னையை சேர்ந்த சரண்யா கேட்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இயற்கை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இயற்கையை அழிக்கிறோம். ஆஹ் தர்மமா வாழ்றோம், கோவிலுக்கு போறோம், அது வேற விஷயம். நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய மரங்களை வெட் வெட்டுறோம். ஓசோன் லேயர், அதாவது பூமியை க கதிர்களை தடுக்கக்கூடிய ஓசோன் லேயர் நம்ம வந்து செய்யக்கூடாத செயல்களை செய்யும் போது அதுல பாதிப்பு ஏற்படுது. எங்கெங்க மழை இப்ப பேஞ்சுக்கிட்டு இருக்கு? அதிகமான மழை கடல்ல பெய்யுது, அதிகமான மழை காட்டுக்குள்ள பெய்யுது. நாட்டுக்குள்ள பெஞ்சாதான் நிலத்தடி நீர் இருக்கும். அப்போ நிலத்தடி நீர் இல்லைன்னா தண்ணி கஷ்டம் வந்துடும். ஆக இயற்கையை இயற்கை தன்மையோட இருக்க விடுறது இல்லை. அப்போ இந்த இயற்கை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். அப்ப சரி செய்து கொள்ளும் போதுதான் இந்த இயற்கை பேரிடர்கள், ம மண்ணு இடிஞ்சு விழுகிறது, பெரும் மழை வெள்ளம் வர்றது, கூண்டோட அடிச்சிட்டு போறது, சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, இதெல்லாம். ஆக இப்போ பாயிண்ட்டுக்குள்ள வருவோம். முதல்ல பிசிராந்தையார் புலவர் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ நாற்பது பேர் நல்லவங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அறுபது பேர் கெடு செயல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க நாட்டுல இயற்கை அழிக்கப்படுது, தர்மம் அழிக்கப்படுது, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு சுனாமி வருதுன்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு ஊர்ல எல்லாரும் மரத்தை வெட்டி வெட்டி பிளாட்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒருத்தருமே போய் டே ஒருத்தர் ரெண்டு பேர் போய் போராடுறான், டேய் இந்த மரத்தை வெட்டாத, இயற்கை சூழ்நிலை சூழல் கெட்டு போயிடும், இது பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு. ஆனா அவனை யாரும் கண்டுக்கிறது இல்லை. நம்மளும் நேர்மையா வாழ்றோம், யாரையும் கெடுக்கிறது இல்லை, யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறது இல்லை, தான தர்மம் பண்றோம், கோயிலுக்கு போறோம். ஆனா நம்மளுடைய கடமை என்ன? இயற்கையை தானே, பஞ்சபூதங்களை இறைவன் சிவனாவும் பார்க்கிறோம், எந்தெந்த தெய்வமா வேணா நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை வந்து கவர்மெண்டே பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப கவர்மெண்ட் பண்ணா நாங்க என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் நாங்க பண்ணா நாங்க சாமானிய மக்கள், எங்களை தூக்கி இது பண்ணிட மாட்டாங்களா, அது பண்ணிட மாட்டாங்களா? எவன் வெட்டிட்டு போனா நமக்கு என்ன? நமக்கு வீட்டுல தண்ணி இருக்கா, சாப்பாடு இருக்கா? நம்ம தர்மம் பண்ணி வாழ்ந்தாலும் இப்படித்தான் வாழ்றோம். அடுத்த கேள்வினா, அவ கவர்மெண்ட் தானே பண்ணுது. அப்போ சரி, ஒரு இயற்கையை அழிக்கக்கூடிய அதர்ம செயல்களை செய்யக்கூடிய உம் ஒரு நபரை நீங்க வந்து தலைவரா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அப்போ அது யாருடைய குற்றம்? அப்போ ஒரு நல்ல அரசாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு மன்னனை நீங்க தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தா அவன் வந்து நல்லாட்சி பண்ணுவான். நல்லாட்சி பண்ணும்போது மும்மாரி மழை பெய்யும், அந்தந்த பருவத்துல குளிர்காலத்துல குளிர் அடிக்கும், மழை காலத்துல மழை வரும், வெயில் அடிக்கிற காலத்துல வெயில் அடிக்கும். அப்போ இயற்கை சீற்றம் எதுவும் வராது, அப்படியே கரெக்டா லெவலா போகும். அப்போ நம்ம நல்லவராக இருந்தாலும் நாட்டு மன்னனை தேர்வு செய்யறது நம்ம மக்களாட்சி அப்படிங்கிறப்போ நம்ம தான் அந்த மன்னனை தேர்வு செய்யறோம். அப்ப தேர்வு செய்யும் போது அவன் செய்யக்கூடிய அதர்ம காரியம்னாலும் அதுக்கும் நம்ம தான் பொறுப்பு. ஏன்னா நம்ம தான் தேர்வு செஞ்சிருக்கோம். அடுத்த விஷயம், மரங்களை வெட்டுறாங்க, அதர்ம செயல்கள் பண்ணும்போது நம்ம போய் தட்டி கேட்கறது இல்லை. நம்ம காலையில எந்திரிக்கிறோம், தர்மம் பண்றோம், சிவ பூஜை பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா இது நாட்டுக்கு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒரு இடத்துல சுனாமி வருதுன்னா அந்த இடத்துல தானே நம்ம வாழ்றோம். ஒரு இடத்துல நல்லா மழை பெஞ்சு செழிப்பா இருக்குன்னா அந்த இடத்துல தானே நம்ம வாழ்றோம். அப்படி இருக்கும்போது இயற்கை சீற்றம் வந்தால் மொத்தமா எல்லாரும் சேர்ந்துதான் போக வேண்டி வரும். அப்போ பிசிராந்தையார் என்ன சொல்றாரு? என் நாட்டை ஆளும் மன்னன் முறையல்லாத அவர் அவர் எந்த அதர்மமும் செய்ய மாட்டாரு, நேர்ம நேர்மறையா வாழறாரு, தர்மத்தோட அவர் ஆட்சி நடத்துறாரு. அதனால மழை வந்து மும்மாறி பொழியறதுனால என் மக்கள் எல்லாரும் இன்புற்று சந்தோஷமா இருக்காங்க, அதனால நானும் சந்தோஷமா இருக்கேன். அப்போ ஒரு நாட்டை மன்னன் ஆண்டமோ அதர்ம ஆட்சி அது இது இயற்கையை அழிக்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது அந்த மன்னனை தேர்ந்தெடுத்ததும் நம்ம தான். அப்ப அந்த மன்னன் நல்ல செயல் பண்ணாலும் கெடு செயல் பண்ணாலும் அது இயற்கை அவருக்கு தண்டனை கொடுக்கும்போது அதற்கு காரணகர்த்தா நாமாகவும் இருக்கிறோம். அதனால தான் இயற்கை சீற்றம் வரும்போது அது எதனால இந்த பாதிப்பு, நான் தர்மம் பண்ணாலும் கோயிலுக்கு போனேன் நல்லவன் கெட்டவன், இந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. அடுத்த கேள்வி பார்க்கலாம் வாங்க. குமார் அவர்கள் புதுக்கோட்டையிலிருந்து கேட்டிருக்காரு, தியானம் செய்ய எந்த மந்திரம் சொல்ல வேண்டும்? தியானம் செய்ய எந்த மந்திரம் சொல்ல வேண்டும்? ஐயா, நீங்க முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும் ஐயா, தியானத்துக்கு மந்திரமே தேவையில்லை. நீங்க மந்திரம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் இல்ல டெய்லி நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு மணி நேரம் சான் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லணும் ஓதணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கே முதல்ல நீங்க தியானம் பண்ணணும். அப்போ தியானத்திற்கும் மந்திரத்திற்கும் சம்பந்தம் கிடையவே கிடையாது. அப்போ மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்காகத்தான் தியானம் பண்றோமே தவிர மந்திரங்கள் சில பேர் நினைச்சிருக்காங்க தியானம்னா நம்ம வந்து மந்திரத்தை நமக்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு அப்படியே அந்த மந்திரத்தை திரும்ப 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 ஒரு மணி நேரம் எந்த எண்ணோட்டமும் இல்லாம அதை சொல்லி முடிக்கிறது, அந்த மந்திரத்தை சொல்றதுனால நமக்கு சக்தி கிடைக்கும், மனசு ஒருநிலைப்படும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நினைக்கிறீங்க. ஆக்சுவலா அப்படி கிடையாது. தியானத்திற்கும் மந்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தியானம் என்பது நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடியது, எண்ணங்கள் இல்லாம எண்ணங்கள் அலைப்பாயாம தடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தியானத்திற்கு பல வழிமுறைகள் இருக்கு. அப்போ தியானம் பண்ணா மந்திரமே எனக்கு மந்திரமே கிடையாதா அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணு இருக்கு. அந்த ஓம்காரம் சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம் ஓம். ஏன் அப்படி இந்த மந்திரம் சொல்றேன்னா, இந்த இதுக்கு வந்து ஓம் அப்படிங்கிற மந்திரத்துக்கு தனிப்பட்ட இந்த கடவுள் மந்திரம் ஜெபம் பண்ணா அது கிடைக்கும், அந்த கடவுள் மந்திரம் ஜெபம் பண்ணா இது கிடைக்கும், அந்த மாதிரி கிடையாது. பிரபஞ்சத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரணவ சக்தி அந்த ஓம்காரம் அப்படிங்கிறது இந்த மந்திரத்துல இருக்கிறதுனால சூரியன்ல கேட்கக்கூடிய மந்திரமும் பிரபஞ்சத்தில் கேட்கக்கூடிய மந்திரமும் இந்த மந்திரம் தான். அப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நான் நிறைய பதிவுகள்ல சொல்றேன், பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஏழு நிமிஷம் ஸ்டார்டிங்ல ஒரு அலாரம் வச்சுக்கிட்டு சுகாசனத்திலே உட்காந்துட்டு ஒரே நேரம் காலையிலயோ சாயங்காலமோ ஒரு ஏழு நிமிஷம் உங்க மூச்சு காத்த இருபத்தோரு நாள் கவனிக்க ஆரம்பிங்க. மனசு ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். பாதி நாற்பத்தெட்டு நாள் முடிக்கும் போது ஒரு செவன்டி பர்சன்டேஜ், அடுத்து கண்டினியூஸா பண்ணும்போது மனசு ஒருநிலைப்படும். அதுக்கப்புறம் நம்ம தீட்சை வாங்கி ஒரு மந்திரத்தை இத்தனை நாட்கள்ல ஜெபம் பண்ணணும், இல்லை இத்தனை மணி நேரம் பண்ணணும், அந்த விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம லைக் மெட்டீரியல் செட் லைஃப்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ விஜயகுமார் ஐயா, இது பார்த்தீங்கன்னா தியானத்துக்கும் மந்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அடியன் சொன்ன பதிவுகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மூன்று கேள்விகள் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிவோகம்.